கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த பயிற்சி முகாமுக்கு, அதாவது எந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிற பயிற்சி முகாமுக்கு வந்திருக்கிற உங்களையும் காண்கின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் வாழ்த்தி வரவேற்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஞானம் அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு போராட்டம் இருக்கும். உண்மையிலே இந்த தலைப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் ரொம்ப ஞானமாக செயல்படுறோம் அப்படின்னு நினச்சிட்டு, ரொம்ப ஞானமாக செயல்படுறோம்னு நினச்சிட்டு, ஆ அதெல்லாம் ப்ரிப்பேர் அழகாக மைண்டு கிளியராக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில் கடைசி நேர கடைசி நேர ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்குமே இருந்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நேற்றுக்கு இன்னைக்கு வர்ஷிப்பில் கேட்ட மாதிரி உண்மையிலேயே ஞானத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு ஞானமே இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நேற்றைக்கு உட்கார்ந்து நேற்றைக்கு இரவு வரைக்கும் அதை யோசித்து அதை செயல்படுறதுக்கு காலையில் உட்கார்ந்து காலையிலே வர்றதான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எதற்காக வந்திருக்கோம்? எதற்காக வந்திருக்கோம்? பயிற்சி முகாம் எதற்காக வந்திருக்கோம்? ஞானம், ஞானம், அறிவு, புத்திங்கிறதான ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அப்படின்னா நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, என்ன பாஸ்டர் புதுசா என்ன ஞானம் அறிவு புத்தின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பிறக்கும் போதே ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு, இத்தனோண்டு மூளையை கொடுத்துருக்காரு. அந்த மூளையை யூஸ் பண்ணி உலகத்துல இருக்க சயின்டிஸ்டா இருக்கட்டும், உலக மனிதர்களா இருக்கான், அரசியல்வாதியா இருக்கான், அதிகாரியா இருக்கான், அவன் அவன் ஞானத்தை பயன்படுத்தி போய்கிட்டே இருக்கான். தொழிலதிபரா இருக்கான், அவன் அவன் ஞானத்தை பயன்படுத்தி எங்க போயிட்டு இருக்கான்? போய்கிட்டே இருக்கான். உலகமே ஞானத்தை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுது. நாங்க வேணா லிஸ்ட்டு தரவா அப்படின்னு கையில் கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய ஞானத்துல சிறந்த மனிதர்கள், தொழிலதிபர்களாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், மன்னர்களாக இருக்கலாம், ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு பெரிய லிஸ்ட் அதிகாரியாக இருக்கலாம், எல்லாம் ஒரு லிஸ்டே வரலாம். அல்லேலூயா. அப்படின்னா பிரியமான சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதான ஒரு மனிதனுக்கு ஒரு சிறப்பு ஒரு ஞானம் உண்டு, ஒரு சிறப்பு ஒரு ஞா-, அறிவு உண்டு, சிறப்பான ஒரு புத்தி உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கங்க. ப-, உலகத்துல இருக்க நம்ம பிறக்கிறப்ப கிடைக்கிற ஒரு ஞானம் அது எல்லாத்துக்கும் கிடைக்கிறதால பொதுவான ஞானம். பொதுவான ஞானம் அது எல்லாத்துக்கும் கிடைக்கும். நீங்க விரும்பினாலும் கிடைக்கும், அவங்க விரும்பினாலும் கிடைக்கும். அது ஆண்டவர் ஒரு மனிதனை படைக்கும் போதே கொடுக்கப்பட்ட ஞானம். அல்லேலூயா. இங்க இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துக்கு இந்த ஞானத்தை, புத்தியை, அறிவை நாம ஏன் இதுல பயிற்சி முகாமாய் பெற்றுக்கொள்வது? இன்னைக்கு ஞானம், அறிவுங்கிற புத்திங்கிறதான எல்லா காரியத்தையும் அலசி ஆராய்ஞ்சு நம்ம புத்தியை நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த அறிவு, இந்த அறிவுல இயேசு கிறிஸ்து நமக்கு என்னவாய் அறிவை தருகிறார் என்பதுதான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். அல்லேலூயா. நம்ம ஒர்ஷிப்பா இருக்கலாம், இன்னைக்கு செய்தி செய்தியா இருக்கலாம், அடுத்து நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம், எல்லாமே நம்ம இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அறிவு, ஞானம், புத்தியை பற்றி தான் சிந்திக்க போறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான காரியம்தான். கிறிஸ்தவங்க யாருமே இந்த வசனத்தை மறம் மறக்கவே மாட்டாங்க. கர்த்தருக்கு பயப்ப-, பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அதுதான் ஃபண்டமெண்டல், அதுதான் ஆரம்பம். நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் காரியம் என்னது? கர்த்தருக்கு பயப்படுறது. கர்த்தருக்கு பயந்து தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஐயோ பாவம் பண்ணிடக்கூடாது, கெடுதல் பண்ணக்கூடாது, மனசாட்சி குத்து நிமித்தமாய் நாம் என்ன செய்கிறோம்? குத்தப்பட்டு ஐயோ வேண்டாம், அந்த மனிதர்கள் அப்படி இருக்கிறதை பார்க்கலும் நம்ம மனிதர்கள் எப்படி இருக்கிறதை பார்க்கலும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், நம்ம அப்படி இருக்க தேவையில்லை. நாம் வந்து ஒரு ஞானம் அறிவுங்கிறதான ஒரு பகுதிக்கு கண்டிப்பாக தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். வேதத்துல நிறைய ஞானம் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய வகையில நமக்கு ஞானம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க நீதி எடுத்துக்கிட்டா, ஞா-, சாலமனை எடுத்துக்கிட்டா அவன் ஞானத்திலே அவனை போல ஒரு மனிதன் பூமியில இல்லை, ஞானத்துல இருந்தது இல்லை. அந்த அளவுக்கு அவன் ஞானத்துல ரொம்ப பெரிய மனிதனாய் இருந்தான். அவனும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாய் இருந்தான். நீதி நீதிமொழிகளை நீங்க எடுத்து பார்த்தோம்னா அதிகமாய் ஞானத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கும்.
மனிதர்கள் ஞானத்துல எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற புத்தி சொல்றதா இருக்கும். நீங்க யோபு புஸ்தகத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் நம்மளை பார்த்து ஞானம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிருக்கோம். இது சுருக்கமா நம்ம இன்றைக்கு நமக்கு என்ன தேவை இருக்கு, நமக்கு என்ன தேவை இருக்கு. பொதுவா ஞானத்துக்கு வந்து உலக மனிதர்கள் வந்து நிறைய விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஞானம் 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 அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான், பிள்ளைகளை படிக்கிறது தான் ஞானங்க, வேற எதுவுமே ஞானம் கிடையாதுங்க. அவ்வளவுதான். அந்த நீங்க நீங்க எல்லா பெற்றோரும் பார்ப்பீங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க படிச்சோன்னு சொன்னா பிள்ளைகள் படிக்கிற வரைக்கும் இவங்க பிஹெச்டி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, பெற்றோர்கள் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைகள் படிக்கிற காரியத்துக்கு மட்டும் முன்னுரிமை கொடுப்பாங்க. முன்னுரிமை கொடுத்து அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு தகுந்த மாதிரி படிச்சு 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 சொல்லி கொடுப்பாங்க. அந்த அந்த பிள்ளை எதிர்காலத்துக்கு எதிர்காலத்துக்கு ஒரு ஞானம் தேவை இருக்குல்ல, அந்த டயத்துல அவங்க விட்டுருவாங்க. படிக்கிறதுக்கு தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க பெற்றோர்கள். அந்த பிள்ளை எதிர்காலத்துக்கு ஒரு ஞானம் தானே தேவை இருக்குல்ல, அன்னைக்கு முன்னுரிமை விட்டுருவாங்க. அந்த அந்த பிள்ளை என்ன செய்யும், ஏதாவது கூமுடைய தெரிந்து கொண்டு அதனுடைய வாழ்க்கையை போவோம்னு சொல்லிட்டு ஓடிடும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஞானம் எல்லா விதத்திலையும் ஞானம் வேணும். அல்லேலூயா. அதை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போறோம். வெறும் படிப்புக்கு மட்டும் பயன்படுத்துகிற ஞானம் கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்துவ உலகமா இருக்கட்டும், இன்னைக்கு உலக உலகமா இருக்கட்டும், படிப்புக்கு தாங்க ஞானம் தேவை இருக்கு, வேற எதுக்கு தேவைன்னுங்க அப்படின்ட்டு கடந்து போயிடறாங்க. அல்லேலூயா. நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் சாகுற வரைக்கும் நமக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஞானம் தேவை இருக்கு. சாகுற ஒரு மனிதன் நிறைய பேர் நிறைய பேர் பார்த்துருக்கேன். வயசானவங்க வயசானவங்க என்னைய காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சி சொத்தை எழுதி கொடுப்பாங்க. ஞானத்துல நம்ம வயசாயிடுச்சு, இவங்க என்னை காப்பாற்றிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொத்தை அப்படியே டபக்குன்னு எழுதி கொடுப்பாங்க. எழுதி கொடுத்த மறு நிமிஷம் அவங்கள சட்டையை போட்டுருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த அந்த பதவியோ அந்த பொறுப்போ வாங்குற மறு செகண்டு அவனை கீழே தள்ளி கீழே தள்ளிட்டு ராஜாவாய் உட்காந்துக்கிட்டு அவன் சொல்றபடி கேட்க முடியாது, செய்ய செஞ்சு வச்சிருவாங்க. அல்லேலூயா. ஞானம் சின்ன வயசுக்குன்னு இல்லை, பெரிய ஆள் வரைக்கும் தேவை இருக்கு. ஒரு உயர்ந்த இடத்துல வயது முதிர்ந்தவன் கூட எந்த நேரத்துல பொறுப்பு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணுங்கிற விஷயத்தை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. யாரு அந்த பொறுப்பு கொடுத்துட்டு அசட்டை பண்ணுவாங்க, யாரு அந்த பொறுப்பு கொடுத்துட்டா அதை பதவியை தக்க வைத்து கொண்டு அவன் அந்த கொடுத்த பொறுப்பை சிறப்பாக செயல்படுவாங்கிற ஒரு ஞானம் ஒரு முதியவருக்கு தெரியணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சிந்தித்துட்டு இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நிச்சயமா ஆண்டவர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டுல இருந்து ஐந்து வரைக்கும் படிங்க.
நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பெயர் சொல்லி அழைத்து,
ம். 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 இஸ்ரவேலை பேர் சொல்லி அழைத்து ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார்.
வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும்,
வினோதமான வேலைகளை அவன் யோசிச்சு செய்வதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும்
பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும், இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும்
ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும்
பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும்,
மரத்தில் சித்திர வேலை செய்வதற்கும்
மற்ற சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானத்தை ஞானமும்
ம், யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும்
புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
அண்டாக அவனை தேவ ஆவியினால நிரப்பினேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இது வந்து இப்ப ஆசரிப்பு கூடாரத்தை பயன்படுத்துவதற்கு உண்டான வேலைகள். இன்றைக்கு நாம தான் இந்த நாம நாம இருக்கிற இடம் தான் கூடாரம். அந்த கூடாரத்துக்கு ஒரு குடும்பத்தை எப்படி நடத்துவது, அந்த குடும்பத்துல சபைக்கு எப்படி கொண்டு வர்றது, சபை வேலைக்கு எப்படி கொண்டு வர்றது, எல்லா சபை வேலை உறவினர்கள் மத்தியில மற்ற எல்லார் மத்தியிலையும் நம்ம ஞானமாய் எப்படி கொண்டு போறதுங்கிறதுக்காக ஆண்டவர் கொடுக்கிற ஞானத்துல என்ன, என்ன தேவை இருக்கு? என்ன தேவை இருக்கு? தேவ ஆவி தேவை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஒரு ஞானம் இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் ஞானம் தேவை இருக்கு. அந்த ஞானத்துக்கு தேவன் ஒரு அபிஷேகத்தை, ஒரு ஆவியானவர் கொடுக்கிற ஒரு ஞானம் நமக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? தேவை இருக்கு. அல்லேலூயா. இதே சம்பவத்தை தான் நோ-, நீங்க நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தஞ்சாம் வசனம் முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இதே சம்பவம், இதே நபரை குறித்து இதே வார்த்தைகள் ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலக ஞானம் அது நமக்கு யதார்த்தமா ஒரு ஞானம் இருக்கு. இந்த, இந்த பெசலேலுக்கும் ஒரு ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை போக அவர் வினோதமாய் யோசிச்சு ஸ்பெஷலா காரியங்கள் செய்வதற்கு, அவன் அழகாக தேவ சித்தத்தின்படியே செய்வதற்கு ஒரு ஞானம், அறிவு, புத்தி தேவை இருக்கு. அதுக்கு தேவ ஆவியினால நிரப்பப்பட வேண்டியது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அப்ப அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க படிங்க.
மேலும் தாண் கோத்திரத்தில் உள்ள அகிசாமாக்கின் குமாரனாகிய அகோலியாபை அவனோடு துணையாக கூட்டினதுமன்றி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன்.
ம். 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 ம்.
நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அந்த இந்த ஸ்பெஷல் ஞானம் இருக்கு பாருங்க. இந்த ஸ்பெஷல் ஞானம் ஆண்டவர் சித்தத்தின்படியே அழகாக நுணுக்கமாக ஆண்டவர் பிரியமான ஆண்ட எல்லாரும் ஆச்சரியப்படும்படியாக ஆண்டவரை மகிமைப்படுத்துவதான ஒரு ஒரு ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு என்ன தேவை இருக்குன்னா ஞான இருதயம் முதலாவது தேவை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஞான ஆவியை தருவாரு. தருவது ஆண்டவருக்கு ஈஸியா இருக்கும். ஞானமும் அறிவும் புத்தியும் உனக்கு இந்த தாரேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆவியை, தேவ ஆவியும் உனக்கு கொடுத்து வழி நடத்துவார். ஸ்பெஷல் ஒரு வரங்கள், தாளந்துகள், திறமைகள் உனக்கு தந்துடுவார், உண்மைதான். ஆனா அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா ஞான இருதயம் வேணும். ஞானம் வேணும் எனக்கு, ஞான இருதயம் வேணும். உன்னுடைய இருதயம் எப்பொழுதும் என்னவா இருக்கணும்? நான் நல்லா செயல்படணும், அறிவா செயல்படணும், நான் ஞானமா செயல்படணும், தேவனுடைய சித்தத்தின்படியே செயல்படணும். ஆண்டவர் என்ன எதிர்பார்த்து, ஆண்டவர் என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு, என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு, அதாவது யோசிச்சு செய்வதற்கும் வினோதமான செயல்னா வித்தியாச வித்தியாசமா செய்வதற்கும் என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு. அந்த பொறுப்புல நான் சிறப்பா செய்யணுங்கிறத இவன் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஞான இருதயம் இருக்கிறவனுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஞானத்தையும் அறிவையும் எல்லாத்துக்கும் இந்த யூதா கோத்திரத்தில் உள்ள அனைவருக்கும் கொடுக்கல. நீங்க அது அந்த இதில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை ஞான இருதயத்தை கொடுத்தாங்க. சில ச ஒரு ஸ்திரீகளை கூட ஞான எழுப்புதல் பெற்று அவங்க என்ன செஞ்சாங்க? வேலை செய்தார்கள். அல்லேலூயா. ஸ்திரீகள் கூட ஞான எழுப்புதல் பெற்று அவங்க வேலை செய்தார்கள். அல்லேலூயா. அப்போ ஒரு சிலரை ஞான இருதயம் உள்ள ஒரு சிலரை, அதாவது ஞானம் வேணும், உம்முடைய உம்முடைய சித்தத்தின்படியே நான் நடக்கணும் நினைக்கிற ஒரு சிலரை தேவன் தேர்ந்தெடுத்து கொண்டு அவருக்கு ஞானமும் அறிவியும் புத்தியும் கொடுத்து அதை பெற்றுக்கொள்ளும்படியான தேவ ஆவியை ஊற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்ம இன்றைக்கு இந்த தேவ ஆவியை பெற்றுக்கொண்டு தான் நம்ம அடுத்த பகுதிக்கு போக போறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாக உங்க இருதயத்திலே எனக்கு இந்த தேவ ஆவி எனக்கு வேணும், ஞானம் அறிவு புத்தி கொடுக்கிறதான இந்த தேவ ஆவி எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமாய் அவர் உங்களுக்கு ஞானத்தை தருவார். ஒரு நிமிடம் கண்களை மூடுங்க.
கேளுங்க பார்ப்போம். தேவ ஆவியை கே-, தேவ ஆவி எனக்கு தாங்க ஆண்டவரே. ஞானமுள்ள தேவ ஞானம், அறிவு, யாருகிட்ட எப்படி என்ன பேசணும், எதை செய்யணும், எந்த நேரத்துல என்ன பண்ணணுங்கிறதான ஒரு தேவ ஆவி எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஒரு அபிஷேகத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உங்களுடைய அபிஷேக வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, எங்களுக்கு தாங்க. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லும் போது தேவன் நிச்சயமாய் நிச்சயமாய் தேவ ஆவி உங்க மேல உங்க மேல என் மேல இறங்குகிறார், இறங்குகிறது, இறங்குகிறது. தேவன் இறங்க செய்கிறார். தேவ ஆவியினால நிரப்புகிறார். தேவ ஆவியினால நிரப்புகிறார். ஞானம், அறிவு என்கிறதான இந்த பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார், தருகிறார். பொறுப்படுத்திக் கொள். இயேசு கிறிஸ்து மூலமா ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இந்த ஞானம், அறிவு, புத்திங்கிறதான அறி பொக்கிஷத்தை நம்ம பெற்றுக்கொண்டு தேவ ஆவினால நிரப்பப்படும். நீங்க கொலோசெயர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனமா?
அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்களெல்லாம் அடங்கியிருக்கிறது.
ஆ, அவருக்குள் ஆ பாருங்க, யாருக்குள்? இயேசு கிறிஸ்துக்குள் ஞானம் அறிவுங்கிறது என்னது? பொக்கிஷம். அல்லேலூயா. நம்ம என்ன செய்வோம்? பொக்கிஷம்னா என்ன செய்வோம்? பணம் ஒரு பொக்கிஷம் வைப்போம், நகை பொக்கிஷம் தான்மா, அப்படிதானே? அப்படிதான். நம்ம பொக்கிஷம் என்ன செய்வோம்? பொக்கிஷம்னா என்ன? எதை வைப்போம்? பீரோவில் வச்சு ரெண்டு மூணு லாக்கர் போட்டு பூட்டிக்கிடுவோம்ல. என்னத்தை வைப்போம்? பணம் வைப்போம், நகை வைப்போம், டாக்குமெண்ட்ஸ், பத்திரங்கள், பத்திரங்கள் வேணால் பொக்கிஷமாக வைப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு பொக்கிஷத்தை வச்சிருக்காரு பாருங்க. அவருக்குள் என்னன்னா ஞானம், அறிவு, புத்திங்கிற பொக்கிஷத்தை வைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இந்த ஞானம், அறிவு, இந்த பொக்கிஷத்தை இதுதான், இந்த இதுதான் நம்ம நம்ம வீட்டில், கடைகளில், நம்ம சபையில், வேலையில், அக்கம் பக்கத்தில், சொந்த மங்க ம மத்தியில் தான் இந்த ஞானம், அறிவு, புத்திங்கிற தேவ ஆவியினால் நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறது தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித்தர ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் தான், ஒரு சின்ன ப்ராக்டிக்கல். நீங்கள் நீதிமொழியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் நான்கு ஐந்து படிங்க.
இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரிக்கு உன்னை விலக்கி காப்பதற்காக ஞானத்தை நோக்கி நீ என் சகோதரி என்றும், புத்தியை பார்த்து நீ இனத்தாள் என்றும் சொல்வாயாக.
ஆ ஆ ம் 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 அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இச்சகம் பேசுகிற ஒரு ஸ்திரீ, ஒரு ஸ்திரீங்கிறத ஒரு புருஷனா கூட இருக்கலாம். ஒரு புருஷனோ ஒரு பையனோ ஒரு பெண்ணோ ஏதோ ஒரு விதத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒருத்தர் இச்சையாக கூட பார்க்கலாம், ஒருத்தர் சாதாரணமாக பார்க்கலாம். அதை தான் வேதம் சொல்லுது. ஒருத்தர் திட்டம் போட்டு இவனை அபகரிக்க வேண்டும் என்று ஒருத்தர் பார்க்கலாம், இன்னொருத்தர் யதார்த்தமாக பார்க்கலாம். நம்ம அந்த உலகத்தில் சொல்லுவாங்களே அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த உலகத்தில் சொல்லுவாங்கள்ல, ஸோ அடிக்கடி நிறைய வாலிப பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது அப்படிம்பாங்க. அதாவது ஒரு கண்ணு இன்னொரு கண்ணை பார்க்கும்போது அது வந்து கெமிஸ்ட்ரி. அது உலகத்தில் இன்னைக்கு இருக்க ட்ரெண்டில் எல்லா வாலிப பிள்ளைகளும் சொல்லுவாங்க. இன்றைக்கி வாலிப பிள்ளைகள் இல்லை, எல்லா இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும். அல்லேலூயா. கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது. அல்லேலூயா. ஒரு பொண், ஒரு ஒரு பையன் ஒரு பெண்ணை பார்க்கும்போது, ஆனால் ஒரு பெண்ணு ஒரு பையனை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு சக்தி கப்புன்னு அபகரிக்குது. அல்லேலூயா. சிலர் சிலரை ஆண்டவர் விடுவிக்கிறார், சிலர் அந்த அதில் அந்த கட்டுக்குள்ளே அந்த கட்டுக்குள்ளே பிடிச்சி அது அது லைஃபே போகுது. நீங்கள் நீங்கள் அதே இது ஆறாம் வசனம்.
உன் இருதயத்தில் அவள் அழகை இச்சியாதே, அவள் தன் கண் இமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே.
ம் அந்த அந்த கண் இமை இருக்கு பாருங்க, அந்த கண்ணுனால பிடி பிடிக்க விட்டுறாது, அதை லாக் ஆயிரும், பிடிச்சுக்கிடும், அது சங்கிலியால் கட்டப்பட்டுரும். ஒரு தடவை கட்டிட்டோம்னு சொன்னால் திரும்ப அதை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதுக்காக நான் இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இது ஒரு உதாரணம், ப்ராக்டிக்கலாக நாம் செய்யக்கூடியது. நம்ம ஞானம், அறிவு, புத்திங்கிற தேவ ஆவி நமக்குள்ளே வந்துன்னா என்ன நடக்குங்கிறத தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம் நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகி கண்ணு மீனால ஒரு லாக் ஆயிரும். அல்லேலூயா. என்ன செய்யும்? பிடிபட்டு போயிரும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இந்த ஞானம், அறிவு, புத்திங்கிறதான பெற்றுக்கொண்ட தேவ ஆவி நமக்குள்ள இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த லாக் ஆகிறதுக்கு முன்னால ஓன்ட்ட அந்த ஆவி பேசும், ஏய் நீ என் இனத்தாள், என் சகோதரி அப்படின்னு சொல்ல வைக்கும். புரியுதா? அந்த பிடிபடுறதுக்கு அதை இதெல்லாம் ஒவ்வொரு செகண்ட்ல தான், செகண்ட்ல நடக்கக்கூடிய சம்பவம். இதை பிடிபடுறதுக்கு முன்னால, பிடிக்க மாட்டுறதுக்கு முன்னால ஞானம் எப்படி வெளிப்படும் தெரியுமா? உடனடியா சொல்லும், ஏய் இதுல மாட்டிக்கிடாத, மாட்டிக்கிடாத, இவள் உன் இனத்தாள், உன் சகோதரி, நீ இவன் உன் இனத்தான், உன் சகோதரன் அப்படின்னு சொல்லும். அல்லேலூயா. தீங்கு வருவதற்கு முன்பே, பிரச்சனை வருவதற்கு முன்பே கஷ்டங்கள் வருவதற்கு முன்னே இந்த ஆவி என்ன செய்யும்னா, ஞானம், புத்தி, அறிவுங்கிற ஆவி, தேவ ஆவி என்ன செய்யும்னா, நீ இதுல நடக்காத, இது நீ பண்ணாத, இதை செய்யாத, இது பண்ணாத, நீ விலகி ஓடிருன்னு சொல்லும். அல்லேலூயா. நம்ம நம்ம ஒர்ஷிப்ல நம்ம பார்த்தோம்ல, யோசேப்பு யோசேப்பை பார்த்தோம்ல, செகண்ட் தான், அந்த அந்த ஒரு செகண்ட் தான் போத்திபார் மனைவி அப்படி ஒரு செகண்ட் மதி மயங்கிருந்தான்னு வைங்களேன், அவனுடைய ஸ்தானம் போயிடும். ஆனா அதுக்கு முன்பதாக தேவ ஆவி என்ன செஞ்சிச்சு அவனை, ஏய் ஓடிரா, நிக்காத, ஓடியே போயிரு அப்படின்னு சொல்லுச்சு. அவன் தேவ ஆவியை ஒப்புக்கொண்டு ஓடினான், உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளையும் ஆண்டவர் அப்படிதான் அழைக்கிறார். நம்மளுக்கு அந்த ஞான அறிவு ஆவிகளை ஆண்டவர் என்ன செய்றார்னா, தீங்கு வருவதற்கு, பிரச்சனை வருவதற்கு முன்பதாக இதெல்லாம் இதெல்லாம் யோசிச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சொல்லல, ஆன் ஸ்பாட்டில் தேவ ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, அதுக்கு நாம் அப்படியே கீழ்ப்படிவோமானால் நிச்சயமாக நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு தேவன் விலக்கி பாதுகாப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் இன்றைக்கு அந்த ஞானம் அறிவு கண்டிப்பா எனக்கு தேவை இருக்கு. அல்லேலூயா. இன்றைக்கு இந்த இது இந்த இது இந்த இதை குறிச்சான ஞானம் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய ஞானத்தை பற்றி குடும்பத்தை கவனிக்க, கடன் பிரச்சனை, ஃபினான்ஸில் நம்ம எப்படி செயல்படணும், மூத்தோர்களை எப்படி ஞானத்தை ஞான கண்டு எப்படி நடக்கணும், இளையவர்களை எப்படி நடத்தணுங்கிற ஒரு ஒரு ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் எழுந்துருங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்கு இந்த ஞான ஆவி வேணும். இந்த ஞான ஆவி இங்க ஒரு செகண்டு, இந்த கரணம் தப்பினா மரணம் சொல்லுவாங்கல்ல, கரணம் தப்பினால் மரணமாங்க. ஒரு செகண்ட்ல மாட்டிக்கிட்டோம்னு வைங்களேன், யோசேப்பு மாட்டியிருப்பான், அவ்வளவுதான், அவன் சிக்கிட்டான், அவன் அந்த ஸ்தானத்துல போக முடியாது. அதே மாதிரி நீங்களும் நீங்களும் ஒரு செகண்டு தான், ஒரு செகண்டு ஆண்டவர் கொடுக்க ஞானம். இந்த நீதிமொழிகள் ஏழாவதுல சொன்ன போல, நம்ம சகோதரி நீ எனத்தால் ஒரு செகண்ட்ல சொல்லலைன்னு வைங்க, அவ்வளவுதான், மாட்டிக்கிடும். அல்லேலூயா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். ஞானத்தை ஞானத்தை எனக்கு ஞானம் தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும் போது தேவன் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார்.